வணக்கம் ராஞ்ச். நம்ம சேனலில் வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 978. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து 978 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நடைபெற ட்ரா வந்து கார்னியா ப்ளஸ் உள்ள அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங்கு பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 538. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங்கே பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றாம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் பெண்டிங்கில் உங்களுக்கே தெரியும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அடித்தாலும் அடிச்சிருவாங்க. அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 போர்டு பாருங்கள். விளையாடுறவங்களுக்கு 1 6 போர்டில் 1 7ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 6 போர்டு விளையாடுறவங்களுக்கு 1 7ன்னு எடுத்திருக்கிறோம். ஏ போர்டு பாருங்கள். ஏ போர்டு 1 6ன்னு எடுத்துருக்கிறோம். பி போர்டு பாருங்கள்.
5ன்னு எடுத்துக்கிறோம். சி போர்டு பாருங்கள் 4ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள் 1 6ன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் 2 5ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் 0 4ன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 4 செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 137 617 390 37. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
4 நம்பர் விளையாடுங்க. நாலே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 61, 81, 42, 63, 37, 77, 21, 59. 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு நாலே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், ஆல் போர்டு கொண்டு வர்றோம். என்ன நம்பர்னு பாருங்கள். ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஆறே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். 71, சாரி 17, 71, 77, 11, 60, 18. ஏபிபிசியில் ஏசி விளையாடுறவங்களுக்கு ஆறே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கம்மியான நம்பராக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாட்சில் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 906 பாட்ச், 617 பாட்ச், 408 பாட்ச். பாட்சில் 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதிலிருந்து நாளைக்கு கண்டிப்பாக ஒரு செட்டுனாச்சும் ஒரு நம்பர்னாச்சும் வெற்றி கிடைக்கணும் நினைக்கிறேன். பார்ப்போம். இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி எப்படி நமக்கு மிஸ் ஆகிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க மிஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணக்கு நன்றி.